தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வைர விழா வரை அதிமுக தாக்கு பிடிக்குமா, கட்சி தாங்குமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பித்தார். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டு அணிகளாக உடைந்தது. ஜானகி அம்மாள் அணி, செல்வி ஜெயலலிதா அணி. அது போக நெடுஞ்செழியன் அணி, பண்ருட்டி ராமச்சந்திரன் அணி என உடைந்தது. ஆனால் 1989ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா தலைமையில் மீண்டும் அந்த அணிகள் ஒருங்கிணைந்தன. ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு அவர் தலைமை தாங்கினார். செல்வி ஜெயலலிதா ஏறத்தாழ 27 ஆண்டு காலம் அதிமுகவை வழிநடத்தினார். செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுக ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணியாகவும், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு அணியாகவும், சசிகலா, டிடிவி தினகரன், கரூர் சின்னசாமி தலைமையில் ஒரு அணியாகவும் செயல்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 90% தொண்டர்கள் தொடர்கின்றனர். ஆனால் கட்சிக்குள்ளேயே செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அணி கழக கொடி தூக்கியுள்ளது. தொடர்ந்து 10 தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைந்துள்ளது. இது தொண்டர்களுக்கு மிகப்பெரிய சோர்வை கொடுத்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுமா? அதுதான் வாழ்வா சாவா என்ற தேர்தல். அதிமுக வெற்றி பெற்றால் வாழ்வு, ஆட்சியை பிடித்தால் வாழ்வு, ஆட்சியை பிடிக்காவிட்டால் அதுக்கு சாவு என்ற நிலைமை உள்ளது. ஆக அதிமுக வருகிற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுமா என்பது கேள்விக்குறி. 1922ஆம் ஆண்டு அந்த கட்சி பொன்விழாவை கொண்டாடியது. 32ஆம் ஆண்டு வைர விழா கொண்டாட வேண்டும். இன்னும் 7 ஆண்டுகள் உள்ளன. 7 ஆண்டுகள் வரை அதிமுக தமிழக அரசியல் களத்தில் களமாறுமா, அல்லது வருகிற சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைந்தால் அந்த கட்சி சுக்குநூறாக நொறுங்கி விடுமா, கட்சி கரைந்து விடுமா, கடலில் கரைந்த பெருங்காயம் போல் கட்சி காணாமல் போய்விடுமா என்ற கேள்வி உள்ளது. ஆக பொன்விழா கொண்டாடிய அதிமுக வைர விழா வரை தாக்கு பிடிக்குமா என்பது கேள்விக்குறி. வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் கட்சி தாக்கு பிடிக்கும், தோல்வி அடைந்தால் அந்த கட்சி தாக்கு பிடிக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது.